நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனாயேனோ.
துணி மேலே காதல் துணியை போட்டு வைத்த மானே,
துணி மேலே காதல் குறியை போட்டு வைத்த மானே, நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனாயேனோ. இதயமே போகுதே, காதலில் வேகுதே, கனவுகள் கலையுதே, நினைவுகள் அலையுதே. துணி மேலே காதல் குறியை போட்டு வைத்த மானே, நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனாயேனோ. வெள்ளாவில் வேகவச்ச வெழுத்த துணி நான உள்ள, கச்சிதமா கஞ்சி போட்டு தேய்ச்ச துணி நீதான் புள்ள. ஆத்துக்குள்ள நீ இறங்கி குளிக்கையிலே ஒரு சொகுசு, துணி எடுத்து துவைக்கிறப்போ துவண்டு விடும் எம் மனசு. காஞ்சிபுர பட்டில் மின்னும் பளபளக்கும் வெண்மேனி, எப்போதுமே சாயம் போனா சிலுக்கு துணி கண்மேனி. நான் தேடியே வாடுறே தேவியே,
துணி மேலே காதல் துணியை போட்டு வைத்த மானே,
நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனாயேனோ. கட்ட வண்டி பசங்கள் எல்லாம் காதலிக்க கண்ணடிப்பார், மொட்டை சுவர் ஓரத்திலே பேரழிச்சு தம் அடிப்பார். வெக்கங்கட்டு வேஷங்கட்டு வெட்டி பேச்சு பேசிடுவார், மொட்டை மாடி மேலிருந்து வெட்டியதை தேடிடுவார். தாவடிக்கும் பசங்க பக்கம் தேரெடுத்து பார்க்காதே, பட்டு துணி என்ன இப்போ துணிய போல துவைக்காதே. நான் தேடியே வாடுறே தேவியே,
துணி மேலே காதல் துணியை போட்டு வைத்த மானே,
நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனாயேனோ. இதயமே போகுதே, காதலில் வேகுதே, கனவுகள் கலையுதே, நினைவுகள் அலையுதே.
துணி மேலே காதல் துணியை
போட்டு வைத்த மானே நெஞ்சினிலே குறியை போட மறந்து போனாயேனோ. இத்தனை வருஷமா அவ எங்க இருக்கிறா, எப்படி இருக்கிறா, என்னைக்காவது நம்மளை பார்க்க தேடி வந்துட மாட்டாளான்னு காத்துக்கிட்டு இருந்தேன்.
இந்த பாடலை பாராட்டி சவனா பால்சாமி பாண்டியம்மாள் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.
அன்பளிப்பளித்து பெருமை சார்ந்த அன்பு உள்ள குடும்பத்தார்களுக்கு என்னுடைய சார்பாக, எங்களது கலைக்கிரம சார்பாக நன்றி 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 கடந்த வணக்கம் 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 வணக்கம். அப்படி
ஆ
அப்படி எப்படா அவளை பார்க்க போறோம், எப்ப இந்த வெள்ளையம்மா கூட பேச போறோமே அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்த வேலையில என் வெள்ளையம்மனை சந்திக்கிற இப்போ ஒரு சரியான சந்தர்ப்பம்.
எப்படி எப்படி?
எப்படி தெரியுமா? என் வெள்ளையம்மா ஊருல அந்த சண்டாளி ஒரு அருப்புக்கோட்டை திருப்பத்தூர்ல இன்னைக்கு முத்தாலம்மன் சாத்திரை திருவிழா நடைபெற இருக்கிறது.
ஆ சரி.
அந்த முத்தாலம்மன் சாத்திரை திருவிழாவில இந்த வெள்ளச்சாமியோட சிலம்பாட்ட போட்டியும் ஒயிலாட்ட நிகழ்ச்சிக்கு வேண்டும் என்று அந்த ஒரு நாட்டு மக்கள் எல்லாம் என்னுடைய வருவதை பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ ஆ சரி. ஆ
ஓ
கண்டிப்பா.
நான் ஒரு மணி செய்தி கேட்டிருக்க அவளுக்கு, இந்த வெள்ளச்சாமிக்காக வருவாயா?
ஆமா ஆமா.
கண்டிப்பா வருவா. அவங்க அண்ணங்க ஏழு பேத்துக்கு பயந்துகிட்டு ஏதாவது ஒரு மூலையில எழுந்தாவது நம்மளை பார்த்துக்கிட்டு இருப்பா.
தினேஷ். ஆ கண்டிப்பா.
அந்த ஒரு நம்பிக்கையோட என் வெள்ளையம்மனை நான் பார்க்க போறேன்.
தினேஷ் கோபாலு. ஆ
அதுக்கு முன்னாடி சாமி இழைச்சு இந்த ஒரு மந்தையில அந்த மதுரை பாண்டிமணி தெய்வம்
ம்
தினேஷ் கோபாலு.
யார் யாரும் இருக்கிறாங்கன்னு கண்ணறிஞ்சு பார்க்கிற நேரம் கொஞ்ச நேரம் இந்த படுத்துக்குள்ள எழுப்பிடுங்கம்மா.
ஆமா.
சாமி இழிக்க போறோம், கொஞ்ச நேரம் எந்திரிச்சு உட்காருங்கண்ணே.
ஆமாம், ஒரு பெண்கள்லாம் எந்திரிச்சு உட்காருங்க.
எழுப்பிடு எழுப்பி எழுப்பிடுங்க.
தினேஷ் கோபாலு.
தாய்மார்களை எந்திரிச்சு உட்காருங்க கொஞ்ச நேரம். பாண்டிமுனி அழைக்க போகிறாப்புல.
எந்திரிக்க எந்திரிக்க எந்திரிக்கம்மா.